வணக்கம், நான் உங்கள் வீரசிங்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதாவது சமீபத்தில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு திரைப்படம் டிராகன். ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பு, அஸ்வத் மாரிமுத்து இயக்கம், Pradeep Ranganathan, Anupama, Kayadu Lohar, K S Ravikumar, Gautham Vasudev Menon, Mysskin, Sneha guest appearance மற்றும் பலர் நடித்த அந்த திரைப்படம் ஒரு மாபெரும் வெற்றி படம். கமர்ஷியலி அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிருக்கு. காலேஜ் பேக்ரவுண்டில் எடுக்கப்பட்ட யூத்துக்குன்னே ஸ்பெஷலைஸ்டாக பண்ணப்பட்ட ஒரு படம். ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஃபில்ம். இந்த படத்துடைய கதையையோ மற்ற விஷயங்களையோ நான் உங்களுக்கு சொல்ல விரும்பலை. ஏன்னா படம் பார்த்தவங்க பார்க்காதவங்க எல்லாருக்குமே நான் விஷயந்தான் இது. பார்க்காதவங்களுக்கு அது வந்து சுவாரஸ்யத்தை குறைச்சிரும். அதனால் இந்த படத்தை பற்றியான ஒரு ஹைலைட்ஸு, நமக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது வந்து இந்த படத்துடைய ஸ்டார்ட் அப்பே ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ஒரு நல்லா படிக்கிற மாணவன் அந்த ப்ளஸ் டூவில் நிறைய மார்க் வாங்கிக்கிட்டு அவார்டெல்லாம் வாங்கிட்டு வந்து தனக்கு பிடித்தமான பெண்ணுக்கிட்ட வந்து தன்னுடைய லவ்வை ப்ரப்போஸை பண்ணுறாரு ப்ரப்போஸ் பண்ணுறாரு. ஆனால் அந்த பொண்ணு வந்து அதை மறுத்துடுறா. ஏன் அப்படின்னா, எனக்கு உன்னை பிடிக்கல, இந்த இந்த இருக்கான் பார்த்தியா ஒரு மொக்க பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்து காட்டுற பசங்களை ஸ்பைக் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரியாக இருப்பாங்களே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், ஒரு மாதிரி கலாட்டா பண்ணிக்கிட்டு, அந்த மாதிரி பையனை தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அதன் பிறகு அந்த பையன் அப்படி மாறுறான் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இதுக்கிடையில் வந்து காலேஜ் இன்ட்ரொடக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் ஆகும். அந்த காலேஜ் இன்ட்ரொடக்ஷனில் வந்து இவன் படிக்க போகிறாங்கிற மாதிரி நமக்கு எதிர்பார்ப்போம். ஆனால் அப்படி இல்லை. ஆக்சுவலி அது ஒரு opening day, welcome day. Principal வந்து எல்லா புதிய மாணவர்களை எல்லாம் வந்து வரவேற்று பேசுவார். வழக்கமாக என்னன்னா எல்லாரையும் வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க. அங்கே கடைசியில் வந்து அதாவது காலேஜில் முடிச்சுட்டு போன ஸ்டூடெண்ட்ஸை பற்றி சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்காங்க, டிஸ்டிங்ஷன் வாங்கியிருக்காங்க, இவர் இந்த சப்ஜெக்டில் பெரிய மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிரின்ஸிபல் அந்த பிரின்ஸிபல் கேரக்டர் தான் மிஸ்டர் டைரக்டர் மிஸ்கின் பண்ணியிருக்காரு. மிக அற்புதமாக அடாப்ட் ஆகியிருக்கார் அந்த கேரக்டரோட. அவர் அந்த கேரக்டர் என்ன பண்ணும்னா ஒரு ஃபெயிலியர் ஸ்டூடெண்ட்டை காட்டும். அந்த ஃபெயிலியர் ஸ்டூடெண்ட் யாருன்னா நம்ம ஹீரோ. ஸோ இவனை மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது. அவன் வந்து மொத்த சப்ஜெக்ட்லேயுமே ஃபெயிலு, நாற்பத்தெட்டு அரியரோடு அவன் வெளில போயிருக்கான் அப்படின்னு சொல்லி முடிப்பார். இப்போ அவன் என்ன பண்ணிகிட்டு இருப்பான்னு ஓப்பன் பண்ணால் அவன் ஒரு நல்ல வேலையில் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. இப்படி போகும் கதை. அப்படி போகும். அவன் கடைசியில் அங்கேயும் ஏமாற்றுவான், அம்மா கிட்ட அப்பா கிட்ட எல்லாம் ஏமாற்றுவான். அவனுடைய காலேஜ் மேட்ஸ் ரூமுக்கு போயிட்டு ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கிறது, பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, ட்ரிங்க் வாங்கி சாப்பிட்றது, இப்படி சந்தோஷமாக போயிட்டுருக்கும் பொழுது கதையில் வந்து சில மாற்றங்கள் எதிர்பார்ப்புகள்லாம் வரும் இல்லையா? அது மாதிரி இப்போ அந்த கல்லூரியில் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருப்பான். அந்த பொண்ணு வந்துட்டு அவனை வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டு போயிடுவாள். ஏன்னா நீ ஃபெயிலியரு, நீ ஒரு ஃபெயிலியர் பர்சன், அதனால் எனக்கு வந்து என்னோட எனக்கு உட்பி வந்து வேலை பார்க்குறவர் சொந்த வீடு வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இப்போ என்ன பண்ணுவான்னா, இவன் வந்துட்டு வேறு ஒரு ஐடியா மூலமாக அவன் எப்படி வேலைக்கு போகிறான் அப்படிங்கிறது எல்லாம் இருக்குது. சுவாரஸ்யப்படுத்துவாங்க நிறையா. இதில் என்னென்னா சில ஹைலைட்ஸான விஷயங்கள் வந்து இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா சென்டிமெண்டலாக அந்த அப்பா கேரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார். அந்த ஜேம்ஸ் மரியன் அவர் வந்து ஒரு இன்னசென்ட் ஒரு ஃபாதர் கேரக்டர். அது வந்து இப்படி இப்படி ஒரு அப்பாவுக்கு இப்படி ஒரு தருதலையான ஒரு பையனாக இருக்கானே அப்படிங்கிற நமக்கே ஒரு வருத்தப்படுற மாதிரி இருக்கும். அதை வந்து அதை எப்பயுமே வந்து கிளைமேக்ஸில் அந்த டெரிவேஷனை சால்வ் பண்ணுவாங்களே, அது மாதிரிலாம் சால்வ் பண்ணியிருக்காங்க. இங்கே நான் சொ குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு சில விஷயம் என்னென்னா, இங்கே ஒரு அந்த கல்லூரியுடைய அந்த முதல்வரும் அந்த ஹீரோவும் சந்திக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். அதாவது அது ஆன் the வேயில் அவனை பார்ப்பார். பார்த்துட்டு இவன் வேலை செய்கிற இடத்துக்கு வந்துட்டு சில விஷயங்களை சொல்லிவிட்டு அவனை த்ரிட்டன் பண்ணிட்டு போவார். நீ ஒழுங்காக வந்து காலேஜில் வந்து நாற்பத்தெட்டு அரியரை முடித்தா நான் எதுவும் சொல்ல மாட்டேன், இல்லைன்னா இங்கே நீ வந்து டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் கொடுத்து நீ சேர்ந்துருக்கேங்கிறத உண்மையை சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். இது வந்து இது இந்த இந்த கான்ஃப்ளிக்ட்டு தான் இன்ட்ரோல் பிளாக்கில் வரும். இதன் பிறகு அவன் எப்படி போயிட்டு என்ன பண்ணுறான், திருப்பி எப்படி வந்து ஜெயிக்கிறான் அப்படிங்கிறது கதையாக இருக்குது. இதில் ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு காலேஜில் ஃபெயிலான பையன் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எழுத போவான். ஆனால் நாற்பத்தெட்டு சப்ஜெக்டையுமே எழுத போகிறதுங்கிறது வந்து ஒரு கதையில் ஒரு புதிய விஷயமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவளோட அவனோட படித்த அவனோட எக்ஸ் லவ்வர் அங்கே வந்து ப்ரொஃபஸராக வருவா அப்படிங்கிறது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட்டு. இப்போ அவ இவனுக்கு என்ன பண்ணுறா, இவன் இவன் அவளை எப்படி ஃபேஸ் பண்ணுறான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் போயிட்டுருக்கு கதையில். ஒரு காட்சி என்னென்னா, இவனுக்கு ஒரு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு வந்து அவள் வந்து கேக்கெல்லாம் கொண்டு வந்து இது பண்ணுவாள். அந்த மிட் நைட், அதாவது எக்ஸாக்ட் டுவெல் ஓ கிளாக்குக்கு அங்கே ஒரு கால் வரும். அந்த கால் வந்து ஏற்கனவே வந்து இன்னொரு லவ், செகண்ட் லவ் இருக்குமா, அது அந்த கதைக்குள்ளே அது ஒன்று இருக்குது. அங்கேருந்து ஒரு கால் வரும். அவள் வந்து நான் இவன் மும்பையில் இருக்கேன்னு போய் சொல்லிட்டு வந்திருப்பான். இப்போ நான் மும்பைக்கு வரேன்மா அவள். இப்போ அவன் எப்படி போயிட்டு அவளை வந்து ரிசீவ் பண்ணுறான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இப்போ கதைக்குள்ளே. பட் என்னென்னா, அந்த ஒரு பைட்டிக்கான ஒரு காட்சியில், அதாவது அந்த எக்ஸ் லவ்வர் வந்து அந்த கேக்கை எடுத்துகிட்டு வந்து இவன் சின்சியராக படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற அந்த அந்த மொமெண்ட்டில் ஒரு ட்விஸ்ட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ட்விஸ்ட்டு வந்து கதைக்கு அது தேவையானது தான். பட் அதே சேம் டைம் என்னென்னா, அதுக்கு பிறகு இவன் வந்து அந்த எக்ஸாமில் வந்து இப்போ ஜெயிச்சுட்டு போகிறான். அங்கே போன பிறகு அங்கே அந்த கம்பெனியில் வந்து ஏற்கனவே சில கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கும். இன்கம்ப்ளீட் ஸ்டூடெண்ட்ஸு, ஃபோர்ஜரி சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து வர்றவங்களெல்லாம் செக் பண்ணுறவங்க பொழுது இவனுக்கு வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். இவன் அந்த ஷாக்கிங்கெல்லாம் அந்த அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க திரைக்கதையில். ஃபைனல் அது கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓவர் டோஸாக இருக்குது. அதாவது எப்படின்னா, இவன் வந்து அதாவது ஒரு தப்பானவன், ஒரு ஆக்சுவலி இவன் தப்பானவன் கிடையாது, நல்லவன், ஒரு குட் ஸ்டூடெண்ட், குட் பாய். இந்த குட் பாய் ஒரு சுச்சுவேஷனில் பேட் பாயாக மாறுறான். அந்த பேட் பாயாக மாறும் பொழுது அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்து அந்த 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 பிரச்சனையை அந்த அந்த டார்கெட்டை வந்து அந்த பிரின்ஸிபல் கொடுக்குறாரு. அந்த பிரின்ஸிபல் கேரக்டர் தான் அந்த படத்திலே ஒரு ஹைலைட்டான புதிய ஒரு கதாபாத்திரமாக இருக்குது. அவர் வந்து இந்த பையனை வந்து திருத்துறதுக்காக ஒரு முயற்சி எடுத்து அது திருத்துறாரா திருத்தலையா, இவன் திருந்துறானா அப்படிங்கிறது ஒரு விஷயமா போகும். அதுக்கு அந்த கிளைமேக்ஸ் லீடு வச்சுருப்பாங்க. அந்த கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் அதாவது எப்படின்னா ஒரு பொய்ட்டிக்காக, ஒரு சென்சிட்டிவாக, அதாவது சென்டிமெண்ட்டலாக முடிய வேண்டிய ஒரு இடத்த வந்து திருப்பி வந்து ட்ரிகர் பண்ணி கொண்டு போகிறாங்க. அது வந்து கொஞ்சம் ஓவர் ட்ராமாவாக இருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. மற்றபடி இந்த படம் வந்து மிக சிறப்பான ஒரு படம், அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். அதாவது ஒரு இது சொல்லுவாங்க எப்படின்னா, ஒரு சிறந்த ஓவியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, அது ஒரு உயிர்ப்போட உயிரோடு இருக்கணும். அது எப்படின்னா, மோனலிசாவோட பெயிண்டிங்கை எல்லாமே உதாரணமாக சொல்லுவாங்க. அது பெயிண்டிங் மாதிரி இருக்காது, அது அப்படியே ஒரு பொண்ணு உயிரோடு இருக்கிற மாதிரி, ஒரு பொண்ணு நம்மளை பார்த்து புன்னகைக்கிற மாதிரி அப்படியே இருக்கும். அது மாதிரி ஒரு படம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். அது மாதிரியான ஒரு படத்தை பிரதீப் ரங்கராஜ் ரங்கநாதன், அஸ்வத் மாரிமுத்து காம்பினேஷனில் நாம் அடுத்து எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.